வாங்க, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நம்மக்கிட்ட நிறைய பேர் பிரண்டை ஊறுகாய் கேட்டாங்க, அவங்களுக்காக செய்ய போகிறேன். பாருங்க, இந்த பிரண்டை வந்து செடி மேலே இருக்க முள் மேலே ஒரு புதையா இருக்கிற தவளை இருக்கும். பாருங்க, ஒடிச்சிட்டு வந்திருக்கிறேன். இதுதான் பிரண்டை ஊறுகாய் செய்ய போகிறேன். நிறைய சத்து இருக்குதுங்க. நார் சத்து இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்குது. இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பாருங்க. நான் செய்யறேன். இது எப்படி ஒடிக்கிறதுன்னு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி நார் பூர்த்தியாக உரிச்சு எடுக்கணுங்க. அப்படி நார் உரிச்சு எடுத்துடணுங்க. பாருங்க, பிரண்டி நல்லா பொடி பொடியாக அறுத்து எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியாக நார் இல்லாத அறுத்து எடுத்துக்கணும். இது க்ளீன் பண்ணக்கலங்க கை கொஞ்சம் எண்ணெய் போட்டுங்க, இல்லைன்னா கை அரிக்கும். இல்லைன்னா க்ளோஸ் போட்டுக்குங்க கைக்கு. எப்படி பிரண்டை ஊறுகாய் செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
சரி
சட்டி காஞ்சிச்சு, தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சரி
எண்ணெய் காஞ்சிச்சு, ரெண்டு கட்டி பூண்டு உரிச்சு போட்டுக்கலாம்.
சரி. பூண்டு நல்லா பொன்னிறமாக வர வர நல்லா வணக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் வணக்கணும். பாருங்க, நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பூண்டு.
பிரண்டி போட்டுக்கலாம்.
சரி, பிரண்டிங்க நல்லா வணக்கணுங்க, இல்லைன்னா பச்சை வாசம் வரும். சாப்பிட்ற போதுங்க நாக்கில் அரிக்கும். அதனால தாங்க நல்லா வணக்கணும்.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா வணக்கணும். இது இப்படி வணக்கிட்டாங்க புளி போடணும் கொஞ்ச நேரம். அப்புறம் திருப்பி கொஞ்ச நேரம் வணக்கிட்டா ஆட்டுறதுக்கு இறக்கி வைக்கணும்.
அரை கிலோ பிரண்டை போட்டு வணக்கிட்டுக்குது. புளி ஐம்பது கிராம் போட்டுக்கிறேங்க. இல்லையா?
நல்லா இப்படி வணக்கணுங்க. நல்லா வணங்கினா தான் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா பச்சை இல்லாத வணக்கியிருக்கிறேன். நல்லா வணக்கிட்டு இறக்கி வச்சு ஆட்டுமுன்னு அரைச்சிக்கலாம். நல்லா ஆட்டுங்க. நல்லா ஆறுனா தான் அரைக்க முடியும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறி போச்சுங்க, கொட்டிக்கலாம். சாடியில் கொட்டி அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூனு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிக்கிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுவெல்லாம் நல்லா பொரியணும். பாருங்க எப்படி பொரியுதுன்னு. மிளகாத்தூள் ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெயில் கொஞ்ச நேரம் வணங்கினா அந்த நெடி வராது இருக்குங்க. பெருவெங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
அடுப்பு வருது, அடுப்பு. அரைச்சி வச்ச வெந்தயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அரைச்ச பிரண்டி போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரலும் வணக்கணும். பாருங்க, பிரண்டை ஊறுகாய் தோசைக்கும் வச்சுக்கலாம், இட்லிக்கும் வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு கூட வச்சுக்கலாம், தயிர் சாதத்துக்கும் வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். இது உடம்புக்கு நல்லதுங்க. இது வந்து பிரண்டை சாப்பிட்டா பசி எடுக்குங்க, சீரண சக்தி ஆகாதவங்களுக்கு சீரணம் ஆகும், உடம்புக்கு நல்லா கலகலன்னு இருக்கும். ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு பாட்டு நீங்களே சொல்லுவீங்க. பாருங்க, பிரண்டை சட்னி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா இருக்குது, பசி எடுக்குது, நல்லா வயிறு கலகலகலன்னு இருக்குது. அப் நீங்களே சாப்பிட்டு பாட்டுங்க, எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்க. பாருங்க பாருங்க, நல்லா ரெடியாச்சு. இறக்கி வச்சு ஆட்டுன்னு பார்சல் பண்ணிக்கலாம். கால் கிலோ பிரண்டை ஊறுகாய் பார்சல் பண்ணிட்டோம். இன்னைக்கு அனுப்பிச்சி விட்றோம். வேணுங்கிறீங்க இந்த வீடியோவில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரெட்டோ ராஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அண்டியில பார்க்கலாம்.
பாய்.
பாய்.